விவேகானந்தர் என்ற ஒரு சீரிய ஆத்மா, அவர் மட்டும் இல்லை அப்படின்னா நம்மளோட ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு காளி கோயில் பூசாரியாவே மறைஞ்சு போயிருப்பாரு. அவர் இவ்வளவு பெரிய குரு அப்படிங்கிறது வந்து விவேகானந்தராலதான் வெளிப்பட்டுச்சு. அது போல இங்க மேடையில இதுக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா, ஆஹ் ஜோதிலட்சுமி அக்கா, கோதை ஜோதிலட்சுமி அக்கால பேசுறப்ப பாத்தீங்கன்னா, அவங்க பேசுறப்ப நமக்கு வந்து என்னது இது இவ்வளவு பெரிய இலக்கியவாதிகள் பேசுறதுல நம்மளாம் எங்க வந்து நின்றுட்டு இருக்கோம், முத்துக்கள்ங்கிறாங்க, அதை கோர்த்திருக்காங்க, சீதை கையில இருக்க முத்துக்கள்ங்கிறாங்க, எடுத்து அனுமன் பிரிச்சு பாக்குறாரு, ஒவ்வொரு முத்துலையும் ராமா ராமான்னு தெரியுதான்றாங்க. நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எவ்வளவு அறிவா இருந்தா ஆத்மா ஆத்மார்த்தமான அறிவு தெரிந்து இதை பேசணும்னா அவங்க எந்த அளவுக்கு அதை படிச்சிருப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அடுத்து அக்கா பேசுறப்ப சொன்னாங்க, ஆடுகள் தான் என்னைக்குமே வந்து தடமாறி போகும், சிங்கங்கள் ஒருபோதும் தடமாறுவதில்லை அப்படின்னு சொன்னாங்க. இதை நம்ம எல்லாரும் குறிச்சு வச்சுக்கணும். நம்மளோட குழந்தைகளை சிங்கங்களா வளர்த்தோம்னா எந்த திராவிட மையாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது, சனாதனம் என்னைக்கும் தழைச்சு ஓங்கும் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது இன்னொன்னு அக்கா சொன்னாங்க, இருள் இருள்னு நம்ம வந்து கதறிக்கிட்டே இருக்கக்கூடாது, விளக்கை ஏத்திக்கிட்டே போங்க, தன்னால இருள் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாம் இவங்க எல்லாம் பேசுனாங்க இல்லையா, இவங்க எல்லாம் யாரு அப்படின்னா subbuji அவர்களோட சிஷ்யர்கள் இவங்க எல்லாரும். அப்பயே தெரிஞ்சிரும் subbuji அவர்களோட கீர்த்தி என்ன அப்படின்றது. அடுத்ததா நிறைய பேர் இங்க வந்து பேசுறப்பயும் சரி, நமக்கும் மனசுல மிகப்பெரிய கவலை இருக்கு, என்ன எப்ப பார்த்தாலும் சனாதனத்துக்கு எதிரா பேசுறவங்க சனாதனத்தை அழிச்சிடுறேன்னு சொல்றாங்க, இவங்களுக்கே மக்கள் ஓட்டு போடுறாங்க, இவங்களே ஓகோன்னு இருக்கிறாங்க, நம்ம நமக்கு அப்புறம் ரெண்டு தலைமுறையில நம்ம சனாதனம்லாம் அழிஞ்சு போயிடுமோ அப்படின்லாம் ஒரு கவலை இருக்கு. நிச்சயமா அந்த மாதிரி எதுவுமே நடக்காது. ஒரே ஒரு பிள்ளையார தெருமுக்குள்ள ஒருத்தர் போய் உடச்சதோட தண்டம் இன்னைக்கு லட்ச லட்சமான பிள்ளையார்கள் தெருமுக்கு தோறும் போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. பிள்ளையார் சதுர்த்திக்கு கோடிக்கணக்கான பிள்ளையார் போயிட்டு இருக்கிறாங்க. சனாதனம் அப்படின்னு அக்கா வந்து சொன்னாங்கல்ல, நிலையானது அப்படின்றதுலாம் நாங்க வந்து தல அஜித் மாதிரி சொல்லணும், அழிவே கிடையாது. அது அப்படி சொன்னாதான் மக்களுக்கு புரியும். ஆதியும் கிடையாது, அதுக்கு அழிவும் கிடையாது, அழிவே கிடையாது. சனாதனத்தை அழிக்கிறதுக்கு இனி ஒருத்தவங்க யாரும் பிறந்தே வர முடியாது. அதனால நீங்க அந்த பயமே இருக்கக்கூடாது. இந்துக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லுவோம், என்ன இந்துக்கள்லாம் இப்படி வந்து உணர்ச்சியே இல்லாம இருக்காங்க, இப்படி இருக்காங்க. இந்துக்கள் எல்லாரும் தேனீக்களை போன்றவர்கள். அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு அவங்க பாட்டுக்கு அந்த தேனை சேகரம் பண்ணி இருந்துகிட்டே இருப்பாங்க. எப்ப நீங்க அந்த தேன் கூட்டுல போய் கை வைக்கிறீங்களோ அப்ப தெரியும் அந்த தேனியோட சுயரூபம் என்ன, எப்படி மாறி கொட்டுவாங்க அப்படின்றது. அதனால இந்துக்கள் அவங்களுக்குள்ள தலைமுறை தலைமுறையா நம்மளோட முன்னோர்களோட ஜீன் நம்ம உடம்புல இருக்கு. நம்ம சனாதனத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு வரப்போ இந்துக்கள் அனைவரும் எப்படி வந்து களத்துல நிப்பாங்க, அது நம்ம ரத்தத்துல இருக்கு, நம்ம ரத்தத்துல இருக்க ஒவ்வொரு துளியிலும் இருக்கு. அதனால அதை பத்தி நம்ம யாரும் பயப்பட வேண்டியதில்லை. அடுத்ததா இந்த நிகழ்ச்சி வந்து இருபதாவது தமிழ்நாடு வாசகர் வட்ட கூட்டம் அப்படிங்கறத வந்து நாங்க ரொம்ப ஒரு சந்தோஷமா சொல்லிக்கிறோம். இது மாதிரி ஏராளமான கூட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க நடக்கணும். இதுக்கு முன்னாடி இங்க உரையாற்றிய திரு பாஸ்கர் அவர்களுக்கும், கோலப்ப பிள்ளை அவர்களுக்கும், கோதை ஜோதிலட்சுமி அக்கா, அப்புறம் ஸ்ரீபிரியா அவர்களோட நேர்காணல் ரொம்ப ஒரு அருமையா இருந்துச்சு. வேதம் புதுமை செய்ங்கிற ஒரு புத்தகமே ரொம்ப அருமையான புத்தகம், அது ரொம்ப அழகா அக்கு வேற ஆணி வேற அலசுனாங்க. அடுத்ததா ரொம்ப ஆத்மாத்மா பேசினாரு சதீஷ்குமார்ஜி அவர்களுக்கும், ஆஹ் அது மட்டும் இல்லாம இந்த தமிழ்நாடு வாசகர் வட்டம் இந்த அளவுக்கு சிறப்பா இயங்கிட்டு இருக்குன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆதார தூண்களா இருக்க ரங்கநாதன்ஜி அவர்கள், ராதாதேவர் அக்கா, வீரமங்கை மீனாட்சி அக்கா, ஹேமலதா அக்கா, ஆஹ் இது மாதிரி இன்னும் நிறைய பேர் தங்கள் முகம் காட்டாமல் தங்களோட உழைப்பை கொடுத்துட்டு இருக்கிற எண்ணற்ற தேசாபிமானிகளோட ஆஹ் முயற்சியால இது வந்து இவ்வளவு சீரா இயங்கிக்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த விழாவுக்கு இவ்வளவு வந்து இவ்வளவு பேர் சிறப்பிச்சிருக்க உங்க எல்லாருக்கும் எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்றோம். எல்லாத்துக்கும் மேல இந்த அரங்கத்தை நமக்கு கொடுத்த இந்த பள்ளியின் தாளாளர் திரு கணேசன்ஜி அவர்களுக்கும் நாங்க தாழ்மையான நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். விரைவில் இந்த தமிழ்நாடு வாசகர் வட்ட கூட்டம் ஒரு நூறாவது கூட்டம் மிக பிரம்மாண்டமான கூட்டத்துல நாம எல்லாரும் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதே சொல்லிக்கிறேன், ஏன்னா நன்றியுரை வந்து நிறைய பேசக்கூடாது அப்படின்றதே எங்க ஆசான் சொல்லி கொடுத்தது. கிளம்பிடுவாங்க சீக்கிரம், ரொம்ப பேசக்கூடாதுன்னு, அதனால அதையும் சுருக்கமா முடிச்சுக்கிட்டேன்.